om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாக உன் அப்பன் murugan உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லி அதை கேட்டு நீ சந்தோஷமாய் இன்புறுவதை பார்ப்பதற்காக தானே உன் வீட்டு வாசலில் காத்து கொண்டிருக்கிறேன். இப்போதாவது என்னை உள்ளே வரவேற்று நான் சொல்வதை முழுவதுமாக கேட்க வேண்டும் என்ற எண்ணம் வந்ததே, அதுவே எனக்கு போதும் என் செல்வமே. இந்த மன திருப்தியோடே நான் உனக்காக கொடுக்கப் போகிற ஆசீர்வாதம் நிறைந்த அருள் வார்த்தைகளையும் முழுவதுமாக கேட்டுக்கொள். இது நீ கவலையோடு இருக்கிறாயே என உனக்காக நான் சொல்லக்கூடிய ஆறுதல் வார்த்தைகள் கிடையாது. இதுதான் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது என நான் கூறக்கூடிய தெய்வ வாக்கு. இனிமேல் பார், உன் வாழ்வில் எல்லா நல்ல விஷயங்களும் நல்லபடியாய் நடந்து மங்களம் அரங்கேறப் போகிறது. இனிமேல் நீ நிம்மதியாய் உன் வாழ்க்கையை வாழும்படி நான் எல்லா விஷயங்களையும் உனக்கு முடித்து தர தயாராகிவிட்டேன் என் செல்வமே. உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை என் பொறுப்பில் விட்டுவிடு. அதை நான் பார்த்து கொள்கிறேன். என்னை பரிபூரணமாக நீ நம்புகிறாய் அல்லையா? உன்னுடைய உடல், மனம், பக்தி என எல்லாவற்றையும் என் பாதத்தில் வைத்துவிடு. உன்னை விட்டு நான் எங்கே போகப் போகிறேன்? உனக்கு தேவையான செல்வ வளத்தையும் உனக்கு தேவையான நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியமான உடல் அமைப்பையும் கொடுத்து நீ நிம்மதியாய் வாழும்படி செய்துவிட்டு உன்னுடைய மனம் எனும் கோயிலிலேயே நானும் வந்து குடியிருக்கதான் இப்போது வந்துள்ளேன் என் செல்வமே. நீ கண்ணை மூடினாலும் உன் கண்ணுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும் உன் அப்பன் murugan நான் சொல்கிறேன். எதற்காக இப்போது கவலை கொள்கிறாய்? கோயில் உண்டியலில் விழும் காசு காணிக்கையாக மாறும். வெளியே கையேந்துபவர் தட்டில் விழும் காசானது பிச்சை பொருளாக மாறுகிறது. ஆக பொருள் என்னவோ ஒன்றுதான். அது எங்கே எப்படி இருக்கிறது, யாரிடத்தில் போய் சேருகிறது என்பதை பொறுத்துதானே அதற்கு மதிப்பு உண்டாகிறது. அப்படிதான் கோயில் உண்டியலில் போடும் காணிக்கையாக உன்னை நான் நினைக்கிறேன். எனது அன்பு பிள்ளையே, நீ என்னை நாடி வந்த பிள்ளை. என்னிடம் மனம் உருகி உன்னுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் அப்பா என்கிற உரிமையோடு கேட்கிறாய். உனக்கு நல்லது செய்யாமல், உனக்கு நான் நல்லது செய்யக்கூடிய கடமையையும் பொறுப்பையும் செய்து முடிக்காமல் வேறு யாருக்கு நல்லது செய்ய போகிறேன்? நிச்சயமாய் உன் வாழ்க்கையை உயர்த்தத்தான் வந்துள்ளேன். நீ காத்திருந்து காத்திருந்து கஷ்டப்பட்ட காலமெல்லாம் இப்போது முடிந்து விட்டது. எல்லாவற்றிற்கும் உரிய நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டதல்லவா? இனிமேல் நீ நல்லது எதுவுமே நடக்கவில்லையே என நிம்மதி இல்லாமல் வாழக்கூடிய சூழ்நிலையே இல்லாத அளவிற்கு எல்லா விஷயங்களையும் இப்போதே சரி செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த சூழ்நிலைகள் எல்லாம் மிகவும் துன்பமாகவும் பிரச்சனையாகவுமே கழிந்து விட்டதல்லவா? அது அத்தனையையும் சரி செய்து இப்போது உனக்கான மகிழ்ச்சியை அளவுக்கு அதிகமாய் கொண்டு வந்து தரப்போகிறேன். தேவையில்லாமல் உன் மனதில் கற்பனைகளோ குழப்பங்களோ வேண்டாம். அத்தனையையும் தூக்கி போடு. இதுவரை நீ தோற்றுக்கொண்டே வாழ்ந்த வாழ்க்கையையும் நம்பிக்கை இழந்து கஷ்டப்பட்ட வாழ்க்கையையும் அனுபவமாக எடுத்துக்கொள். நீ உன் வாழ்வில் முன்னோக்கி செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது என் செல்வமே.
இனிமேல் நாலாபுரமும் உனக்கு துணையாய் பாதுகாப்பாய் நான் இருந்து சுடர்விடும் ஒளியாய் உன் வாழ்க்கையே மாற்றப் போகிறேன். உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் உடனே அந்த கஷ்டத்தை பெரிய பிரச்சனையாக நினைத்து கொண்டு அழுகாதே. அந்த துன்பமான நேரத்தில் om muruga என என்னுடைய நாமத்தை மட்டும் நீ சொன்னால் போதும். எல்லா கஷ்டங்களிலிருந்தும் உன் அப்பன் முருகன் உன்னை காப்பாற்றி விடுவேனேன் செல்வமே. நீ உன்னுடைய ஆசையையும் லட்சியத்தையும் எதிர்பார்ப்பையும் அடைவதற்கு எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, அல்லது எத்தனை தடவை நீ தோற்றாலும் சரி, அல்லது மற்றவர்கள் உன்னை இழிவாகவும் தவறாகவும் குறைவாகவும் பேசினாலும் சரி, நீ கவலைப்படாதே. அத்தனையையும் உனக்காக நான் சரி செய்வேன். இவ்வளவு கஷ்டப்பட்டு நாம் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டுமா என யோசிக்காதே. உன்னை விட கஷ்டப்படுபவர்களும் உன்னை விட பிரச்சனையில் வாழ்பவர்களும் நிறைய பேர் இந்த உலகத்தில் இருக்கத்தானே செய்கிறார்கள். அப்படி இருக்கும்போது உன்னுடைய பிரச்சனையெல்லாம் ஒன்றுமே இல்லை என்றுதான் நான் சொல்வேன். இதுநாள் வரையிலும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையில் எவ்வளவோ துன்ப துயரங்களை கடந்து வந்து விட்டாய். ஆனால் இனிமேல் உன் வாழ்வில் வரக்கூடிய காலமெல்லாம் நிச்சயம் பொற்காலமாக மட்டுமே இருக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன். நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் கண் முன்னால் நீ ஜொலிக்கப் போகிறாய் என் செல்வமே. உன் விடாமுயற்சிக்கும் நீ என் மீது வைத்திருக்க நம்பிக்கைக்குமான பலனை கொடுப்பத்தான் இப்போது வந்திருக்கிறேன். இனிமேல் உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழலாம். உன்னை பிடித்துள்ள எல்லா துன்பங்களும் துயரங்களும் தடைகளும் உன்னை விட்டு விலகி போகப் போகிறது. இனிமேல் நான் உனக்கு கொடுப்பதை தடுப்பவர் யாருமே இந்த உலகத்தில் இருக்கவே மாட்டார்கள். உன் விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைக்கும்படி நான் செய்ய போகிறேன். நீ நினைத்ததெல்லாம் நடப்பதற்கான நாள் வந்துவிட்டது என் செல்வமே. இனி எல்லா விஷயங்களும் உன் விருப்பம் போல அழகாய் அரங்கேறப் போகிறது. உன்னுடைய கர்மாக்கள் கழியக்கூடிய இந்த நேரத்தில் நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்துதான் ஆக வேண்டும். உனக்கு நல்லது எது கெட்டது எது என எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து நான் சரி செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அது புரியாமல் எனக்கு இந்த வாழ்க்கையை பிடிக்கவே இல்லை, எனக்கு வாழவே பயமாக இருக்கிறது என எதற்காக புலம்புகிறாய்? நீ நிலை தடுமாறி வாழ்ந்த காலங்களெல்லாம் முடிந்து விட்டது. கூடிய விரைவிலேயே உன்னை உச்சியில் வைத்த கிரீடம் போல நான் அலங்கரிக்கப் போகிறேன். இனி எல்லாமே உனக்கான நல்லதாக மட்டும்தான் நடக்கும். உன்னை பார்த்து உனக்கான நல்லதை செய்வதற்காக தானே உன்னப்பன் முருகன் இப்போது உன் வீடு தேடி வந்துள்ளேன். இனி நீ எடுக்கும் முயற்சிகள் எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றியை மட்டும்தான் கொடுப்பேன். ஒருபோதும் நீ வருத்தப்படும்படி எதுவுமே நடந்து விடாது. கவலைகளை மறந்து என் ஆலயத்திற்கு வந்து சிறிது நேரம் உட்கார்ந்து விட்டு போ. என்னையே மனதில் நினைத்து தியானித்து கொண்டிருக்கும் உனக்கு இனி நடக்கப் போவதையெல்லாம் நல்லவிதமாய் நான் முடித்து தருகிறேன். ஒருமித்த மனதோடு அமைதியாய் என் ஆலயத்திற்கு வந்து என் முகத்தை உற்று பார்ப்பாயா?
அந்த வானமே உன் மீது இடிந்து விழுவது போன்ற சூழ்நிலை வந்தாலும் நீ கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் உன்னை காப்பாற்ற உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் என நீ தைரியத்தோடு இருந்தால் போதும். அந்த தைரியமும் நம்பிக்கையும் தானாகவே உன் வாழ்க்கைக்கு உதவும் என் செல்வமே. நீ இழந்த பொருளாதாரமும் இழந்த பல விஷயங்களும் மீண்டும் உன் கைக்கு வந்து சேரத்தான் போகிறது. கொஞ்சம் பொறுமை காத்திரு. நீ ஏதாவது ஒரு சமயம் உணர்ச்சி வசப்பட்டோ அல்லது அவசரப்பட்டோ பதட்டப்பட்டோ எதையாவது ஒரு விஷயத்தை செய்து விடுகிறாய். அதனால்தானே பெரும்பாலும் கஷ்டங்கள் மட்டுமே உன் வாழ்வில் வருகிறது. நீ அவசரப்பட்டதால் இழந்த விஷயங்கள் ஏராளம் என தெரிந்த பிறகும் கூட உன்னால் பல சமயங்களில் பொறுமை காக்க முடியவில்லையா? நான் சொல்வதை மனதில் வைத்துக்கொள். 10 அடி இருக்கக்கூடிய ஆழத்தில் இருக்கக்கூடிய புதையலை 9 அடி தோண்டிய பிறகு உடனேயே மிகவும் சளைத்து களைத்து போய் நீ ஒதுங்கிவிட்டால் அப்புறம் எப்படி புதையலை எடுக்க முடியும்? புதையலை தொடுவதற்கான நேரமும் வந்துவிட்டது. நீ அதை தொட்டு அதை அனுபவித்து சந்தோஷமாய் வாழ்வதற்கான காலமும் வந்துவிட்டது. அப்படி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் பொறுமையாய் நீ முயற்சி செய்துதானே ஆக வேண்டும். உன் அப்பன் முருகன் என் மீது பாரத்தை போட்டுவிட்டு உன் வேலைகளை செய். இனிமேல் உனக்கு கிடைக்கப் போவதெல்லாம் அற்புதமானதாகத்தான் இருக்கும். நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு கொடுக்க நான் தீர்மானித்து விட்டேன். உன் விருப்பங்கள் எல்லாமே இப்போது ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறப் போகிறது என் செல்வமே. நீ நம்பிக்கையோடு உன் மன பாரங்கள் அத்தனையையும் என்னிடம் சுமத்தினால் போதும். அதை சரி செய்யக்கூடிய பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டு உன் மன பாரத்தையும் நான் தாங்குவேன். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்போது நடப்பதும் நல்லதாகத்தானே இருக்கும். கலங்காதே. உன் துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து போய் என் அருளால் இனி உனக்கு நல்லதே நடக்கும். பிரச்சனைகளுக்கு தீர்வையும் நான் கொடுப்பேன், உனக்கு சந்தோஷத்தையும் நான் கொடுப்பேன்.